வணக்கம். தேன் சிரப்பை நீங்க குடிச்சீங்க அப்படின்னா நீங்க பெறும் ஆரோக்கிய நன்மைகள் அதிகமா நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம் வாங்க. பண்டைய காலத்துல இருந்தே ஒரு அருமருந்தா பயன்படுத்தி வர்றது உணவுப் பொருளை ஒண்ணுதான் தேனு. இதை வச்சு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சிரப்பை வந்து எப்படி, அதாவது இந்த சிரப்பை வந்து எப்படி தயார் செய்யறது, அந்த தேன் சிறப்பு என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு உடலுக்கு தருது அப்படிங்கிறத பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எலுமிச்சை பழம் 1, சூரியகாந்தி எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூனு, தேன் வந்து அரை கப்பு. இந்த தேன் சிரப் குடிக்கிறதுனால நம்மளோட உடலுக்கு கிடைக்கிற விட்டமின் சத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, vitamin B, B1, B2, B3, B5, B6, C, E, J, P, P. அது எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, எலுமிச்சை சாத்தை வந்து ஒரு கடாயில ஊத்தி நல்லா சூடுபடுத்திக்கணும். அதை வந்து ஒரு பவுல்ல தேனும் அது மட்டும் இல்லாம 1 டேபிள் ஸ்பூன் சூரியகாந்தி எண்ணெயோட சேர்த்து நல்லா கலக்கணும். அது எல்லாத்தையுமே வந்து நல்லா சேர்த்து கலக்குங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு ஜார்ல அல்லது ஒரு பாட்டில்ல ஊத்தி நல்லா மூடி வச்சுக்கோங்க. இந்த சிரப்பை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு பருகிறது ரொம்ப நல்லது. அந்த சிரப் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, காய்ச்சல் வந்து குறையும், தலைவலி குறையும், சளி தொல்லை நீங்கும், கொலஸ்ட்ராலை குறைக்கும், உயர் ரத்த அழுத்தத்தை சரி செய்யும், ரத்த ஓட்டத்தை சீராக்கும், செரிமானத்தை வந்து ஊக்குவிக்கும், நீரிழிவு நோய்க்கு ஒரு சிறந்த சிறப்பாகவும் பயன்படுது. குறிப்பா வந்து இருமல் பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 1 அல்லது 2 முறை வந்து எடுத்துட்டு வந்தாங்கன்னா அது நல்ல தீர்வு அளிக்கும். நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.